Hey amigos, ஒரு அன்னோன் விசிட்டர் சடனாக வீட்டுக்கு வந்து என் வீட்டில் பண்ண அட்டூழியங்கள் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் ஃபன் அண்ட் இன்ட்ரெஸ்டடாக தான் இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. அண்ட் இவங்க தான் அந்த அன்னோன் விசிட்டர் தம்ப்நெயிலில் போட்டிருந்தேன் இல்லையா, இவங்க மட்டும் இல்லை, கூட இன்னும் 2 ஹாட் சிக்ஸ், மொத்தமாக 3 ஹாட் சிக்ஸ் சேர்ந்து என் வீடை படுத்தின பாடு, என்னை படுத்தின பாடை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. புதுசாக கான்டென்ட்டே சிக்க மாட்டேங்குதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தானாக பறந்து வந்து மாட்டினாங்க. ஸோ அவங்களே வந்து கண்டென்ட்டாக யூஸ் பண்ணிட்டேன். அண்டு பக்கத்தில் இருக்க அவனுக்கு தான் வந்து இது ரொம்ப காண்டாக இருந்தது.
டென்சோ, இவங்களை வளர்க்கலாமா? இவங்களை வளர்க்கலாமா டென்சோ?
இவங்களை பார்த்த உடனே அவன் ரியாக்ட் பண்ணுறது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
ஆ,
அண்ட் இந்த வீடியோவில் பர்டிகுலர்லி வாய்ஸ் ஓவர் இல்லாததுனால ஆடியோ கிளாரிட்டி கம்மியாக இருக்கும்.
க்யூட்டாக இருக்காங்களே, இவங்களை வளர்க்கலாமா? டென்ஜு,
ஸோ ஹெட்ஃபோன் வச்சு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள்.
டென்ஜு,
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இவங்க வளர்க்கலாமா? ஃப்ரெண்ட் ஆயிடுறீங்களா உங்க கூட? உங்க மேலே வைக்கவா? உங்க மேலே வைக்கவா? சாப்பிடக்கூடாது அவங்கள. உங்ககிட்ட கொண்டு வரேன், சாப்பிடக்கூடாது என்ன? No Tenjo, no no no. யாரும்மா அவங்க? உங்களுக்கு வேண்டாம்மா அவங்க? வேண்டாம்மா, வேண்டாம்மா அவங்க? என்ன கோவமா? இந்தாங்க. வாய் முட்டாத. நல்லா கம்யூனிகேட் பண்ணுறாரு, பட் என்ன சொல்கிறாருன்னு தான் எனக்கு தெரியல. மீன்வேல் இங்கே ஒருத்தன் செம்ம காண்டில் படுத்திருக்கான். மூஞ்ச பாருங்க அவனுக்கு. என்னடா வேற ஒருத்திய பெட்டா கொஞ்சிறாளேன்ட்டு செம்ம காண்டில் இருக்கான். ஆக்சுவலி இன்னைக்கு நல்ல டைம் பாஸ். சாரி, என்ன பேக் போஸ்ட் காமிச்சிட்டு யாரை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஐயோ, மம்மியை கூப்பிட்றியா? சோ சோ சோ. டென்சோ ரொம்ப நேரமாக கத்திட்டு இருக்கானே அப்படின்ட்டு எட்டி பார்த்தேன். பார்த்தானா ஃபஸ்ட்டு இவங்க தான் கீழே விழுந்திருந்தாங்க. அப்புறம் அவன்கிட்டேருந்து இவங்களை காப்பாற்றி வச்சுருந்தேன். பட் இவங்க இன்னும் கண்ணு திறக்கலை, ப்ராப்பராக க்ரோன் ஆகலை. மீன்வைல் இவங்க வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் கழித்து டென்சோ திருப்பியும் கத்த ஆரம்பித்தான். என்னடான்னு பார்த்தானா இவங்களை தேடி இவங்க 2 பேரும் வந்துட்டாங்க. இவங்க பிரதரா சிஸ்டரா என்ன பாண்டிங்னு தெரியல, பட் ஒரே நெஸ்ட்டில் இருந்த 3 பேரும் கடைசியில் கீழே வந்துட்டாங்க. ஸோ எனக்கு அவன்கிட்டேருந்து கொஞ்சம் சேவ் பண்ணி, அவன் கொஞ்சம் பொசசிவாக வேறு இருந்தான், இவங்களை தூக்கி காப்பாற்றி வச்சுட்டு இருந்தோன்னே என்னடா அவங்கள கொஞ்சிற அப்படின்ட்டு.
சரி, அப்படியே அவங்கள கடல் பண்ணி காப்பாற்றி கொஞ்சம் வச்சுருக்கேன். நெஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, என்னால் ஏறி உங்களை நெஸ்ட்டில் வைக்க முடியல. ஸோ ஹெல்ப்புக்கு யாராச்சும் வந்துட்டானா அவங்கள வச்சு இவங்கள நெஸ்ட்டில் ஏற்றி செட்டில் பண்ண வேண்டியதுதான். அண்டு இவங்க நல்லா கம்யூனிகேட் பண்ணுறாங்க. நம்ம விசில் பண்ணோன்னா அதுக்கப்புறம் இவங்களுமே க்யூட்டாக விசில் பண்ணுறாங்க. இவங்க ரொம்ப சேட்டை, பறந்துகிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்காக ஃபேன்லாம் வேறு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். பட் ஹையாக பறக்க முடியல, லோவாக பறந்து அப்பப்போ கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ, கடிக்க வரீங்களா? ஐயோ, மம்மின்னு நினச்சி ஃபீடிங் கேட்குதா என்னன்னு தெரியலையே. இதுக்கு என்ன சாப்பிட கொடுக்கணுன்னு தெரியல. ரொம்ப குட்டியாக இருக்காங்க. தண்ணி வச்சா அவங்களுக்கு சிப் பண்ண தெரியல, குடிக்கல. பட் வாய் இவ்வளோ பெருசாக திறக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கலாம்? ரைஸ் கொடுத்தா சாப்பிடுவாங்களான்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்குறேன். இவங்க விழுந்தே ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும். பாவம். நெஸ்ட்டில் மம்மி வேறு தேடுவாங்க, இவங்க சுத்தம். பேசாமல் தூங்கிடுங்கடா, ஹெல்ப்புக்கு யாராச்சும் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் தூங்கிடுங்கடா. ஆனால் ஒன்று, என் டென்சோ தான் அப்படின்னு பார்த்தானா இவங்க மண்டையும் இப்படி தொட்டானா அப்படியே சொக்குது. இதை பாருங்களேன், ப்ளே பண்ணுறாங்க வேறு, இதில் சண்டைலாம் போடுறாங்க. இப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தானா உங்களுக்கு கண் அப்படியே சொருவுது. சி, தெரியுதா கண்ணு சொருவுறது உங்களுக்கு? ஐயோ அப்பா, ஹெவனுக்கே போயிடுவாங்க போல இருக்கு. இவங்களால பேலன்ஸாக நிற்கவே முடியல, ஆடிட்டே இருக்காங்க. வளரலன்னு கால் அவங்களுக்கு ஸ்ட்ராங்கே இல்லை, பேலன்ஸ் வரல. பட் இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ரோன் அப். பேர் வச்சிடலாமா? பேசாம பேர் வச்சு நம்மளே வளர்த்துடலாமா? நல்லா தான் இருக்கும். இவ்வளோ நேரம் என் ஷோல்டரில் இருந்தாங்க. உங்களுக்கு வேணா நான் அதுக்கப்புறம் வீடியோ அட்டாச் பண்ணுறேன். என் ஷோல்டரில் சாரி ப்ரூச் மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டாங்க. நீ ஏன்டா எல்லாரையும் கடிச்சிட்ருக்க? ஏன்டாவா ஏன்டியான்னு தெரியல.
இவங்க ஆக்சுவலி சிட்டுக்குருவி ப்ரீட். என்னோடய ஏசி டென்ட்டுக்கு பின்னாடி வந்து நெஸ்ட் இருக்குது. ஏசி வச்ச நாள்லேருந்து அந்த நெஸ்ட் இருக்குது. ஒரு ஒரு தடவை ஏசி சர்வீஸ் பண்ணும்போதும் வந்து அதை எடுத்துடலாமா எடுத்துடலாமான்னு கேட்பாங்க. பட் நான் சொல்லுவேன் வேண்டாம், குருவி அப்பப்போ வருது, அது குட்டி போடுது, சாரி முட்டை போடுது, அப்புறம் போயிடுது. அதனால் அவங்க பேயிங் கெஸ்ட்டாக அடிக்கடி வந்துட்டுருக்காங்க நெஸ்ட் இருக்கிறதுனால. ஸோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறது. ஏசி ஃபால்ட்டு இருக்கும், ஏன்னா பின்னாடி ஃபுல்லாக அவங்க நெஸ்ட் இருக்கிறதுனால. பட் எனிவேஸ் அவங்களும் வாழணும்ல இந்த உலகத்தில், அதனால் அப்படியே வச்சுட்ருந்தோம். அதில் தான் அப்பப்போ குஞ்சு பொரிக்கும், பறக்கும், வரும், விசிட்டிங்காக பேயிங் கெஸ்ட் மாதிரி வருவாங்க. தண்ணி வைப்போம், தண்ணி வச்சா குடிச்சிட்டு போவாங்க. சம்டைம்ஸ் அப்படியே வந்து இந்த ஃப்ளவர் பாட்ஸ்லலாம் உட்காந்துட்டு போவாங்க. இந்த ஏசி நெஸ்ட்டில் தான் அவங்க இருந்தாங்க. சம்டைம்ஸ் ஈவினிங் ஆனால் இங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. இந்த பால்கனி இதில் அண்டு அந்த ஒயர்லலாம் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்னமோ அங்கேருந்து அவங்க ஸ்லிப்பாகி விழுந்திருக்காங்க. எப்படி விழுந்தாங்கன்னு தெரியல. அதுவும் ஒன்று விழுந்தோடனே அடுத்த தேடி அடுத்த தேடி வேற ஒன்று வந்துச்சு. இப்போ நெஸ்டில் யாரும் இல்லை, கத்தாமல் இருக்காங்க. ஏன்னா எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. உங்கள் வீட்டு ஏசிலையும் இந்த மாதிரி நெஸ்ட் வச்சுட்டு நீங்கள் கழிக்க கஷ்டப்பட்டு விருப்பம் இல்லாமல் அப்படியே விட்டு வச்சுருக்கீங்கன்னா காமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மெல்லாம் நல்ல உள்ளவங்கள மற்ற அனிமல்ஸ்க்கும் வந்து வாழ்வளிக்கிறோம் பார்த்தீங்களா. நான் அங்கே போயிட்டு வீடியோ ஷூட் பண்ணிட்டு வரக்குள்ளே 2 பேர் தான் இருக்காங்க, ஒருத்தனை காணோம். ஐயையோ, டென்சோ ஏற்கனவே கொலகான்ல இருக்கான். ஏண்டம்மா சரியான காண்டில் இருக்கீங்களா? ஐயோ விட்டு அழுதுருவான் போல. அவனுக்கு நான் ஃபிஷ்ஷு க்ரோ பண்ணாவே பிடிக்காது. எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபைட்டர் இருக்குது. அந்த ஃபைட்டரை ஃபீட் பண்ணாவே அவனுக்கு சரியான கோவம் வரும். அவருக்கு அந்த அளவுக்கு பொசசிவ். அவரை மட்டும்தான் கொஞ்சணும். இப்போ இவங்க வந்ததுலேருந்து அவங்க 3 பேரையும் நான் தூக்கி வச்சுட்ருக்கோன்னே அவனுக்கு பிடிக்கல. போங்க, இன்னைக்கு என்னோட பெட்டு உங்கள் 3 பேருக்கு தான். பட் கக்கா சுச்சா போகக்கூடாது, அது வரைக்கும் நீட்டாக இருங்க. ஓகே, நல்ல பர்முடா ட்ரையாங்கிள் மாதிரி உட்காந்துட்ருக்காங்க பாருங்க 3 பேரும். ஐயையோ, முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கடல் பண்ணி தூங்க வச்சிட்டேன். 2 பேர் தூங்குறாங்க, இவர் மட்டும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கார். பறந்து பறந்து போயிடுறாங்க, காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. அவங்க வேறு குட்டியாக இருக்காங்களா, எங்கேயாச்சும் லாஸ் ஆனாலும் தெரிய மாட்டேங்குது. ஸோ இவனை நான் தூங்க வச்சிட்டேன், இவனையும் இப்போ தூங்க வைக்க போகிறேன். கடல் பண்ணால் தூங்கணும். டேய் கண்மூட, இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் நான் தான் மம்மி.
ஆனால் நல்லா சொக்குதுங்க. அப்படியே தடவிட்டாவே நல்லா கண்ணெல்லாம் சொருவுது இவனுங்களுக்கு. கடவுள் படைச்சதுலேயே லிவிங் ஆர்கானிசம்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த குடுப்பனை இருக்கும் போல். தலையில் கை வச்சாவே எல்லாம் ஃப்ளாட் ஆகிறதுக்கு. ஹியூமனும் அப்படி தான், டாக்ஸும் அப்படி தான், இப்போ பேர்ட்ஸும் அப்படி தான் போல். க்யூட் இல்லை மூணு. அதுவும் நான் ஒரு ஒரு இடத்துல பிளேஸில் தான் நான் வந்து சும்மா வச்சுருந்தேன். பட் இவங்க எல்லாமே ஒரே இடத்துல ஆர்கனைஸ் ஆகி இப்படி அணைச்சிட்டு தான் வந்து தூங்க போகிறாங்க. இன்ட்ரெஸ்டிங், நல்லாயிருக்கு. Things to learn from them. தூங்கிட்டாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் அப்பப்போ வந்து குவைக் குவைக்னு கத்துறாரு. அது விக்கலா பசியா என்னன்னு தெரியல. பட் எல்லாம் தூங்கியாச்சு. அவர் மட்டும் அப்பப்போ சவுண்ட் கொடுக்குறாரு. ஏம்மா? சரி சரி, உங்கள் மம்மி கிட்ட விட்டுருவோம். க்யூட்டாக இருக்குது ஆக்சுவலி. ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்று முதுகுக்குள்ளே மூஞ்சி இது பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு தூங்குறாங்க பாருங்க. சி, எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் எல்டராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வானத்தை போல படத்தில் வர்ற மாதிரி அவங்க மேலே தான் எல்லாம் சாஞ்சு தூங்குறாங்க. அதனால இவங்க எல்டராக இருக்கணும். அண்ணனோ அக்காவோ அவங்க ரெண்டு பேரும் அவங்க இதில் சாய்ஞ்சு தூங்குறாங்க. Anyway, it's a boring video. கொஞ்சம் சத்தமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். எந்திரிச்சிட்டாங்க. சாரி. தூங்கு தூங்கு. ரெண்டு பேர் வந்து நல்லா தூங்குறாங்க. அவங்களுக்கு என் பிளாங்கெட் சப்போர்ட்லாம் பண்ணி நல்லா தூங்க வச்சுருக்கேன். நல்லா கத கதப்பாக இது பண்ணிட்டு. ஒருத்தர் மட்டும் செம்ம ஆக்டிவாக பறந்து பறந்து போயிட்டுருக்காரு. அவரை நான் காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. இந்த கல்பிரட் தான் அது. பறந்து பறந்து போயிட்டுருக்கான். பட் அவ்வளோ பறக்க தெரியல, போய் போய் ஸ்லிப் ஆகி கீழே வந்துடுறான். ஆக்சுவலி ரீசெண்டாக வந்து ஒரு பேர்ட்ஸ் பார்க் போயிருந்தேன். அங்கே வந்து என்னென்னா, ஃபுட்டு ஃபீட் பண்ணோன்னா வந்து பேர்ட் வந்து கையில் வைக்கிற மாதிரி அப்படி போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து கை நீட்டி நீட்டி ஃபோட்டோ எடுத்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து எனக்கு ஒரு பேர்டு கூட கையில் மாட்டலை. நானும் கையில் ஏந்திக்கிட்டே இருக்க ஃபுட்டை வச்சு ஒன்று கூட பக்கத்தில் வரல. இது மாதிரி கையில் நிப்பாட்டி ஃபோட்டோ போஸு வீடியோ எதுவுமே எதுவும் எடுக்க முடியல. பட் லக்கிலி பாருங்களேன், அங்கே வந்து காசு கொடுத்து நான் கெஞ்சின ஒரு பறவை கூட என்கிட்ட வரல. இங்கே நேச்சுரலாகவே வந்து அவங்க என்கிட்ட வந்து உட்காந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து பேயிங் கெஸ்ட்டாக என் கூட ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கையில் மட்டுமா எடுத்துக்கோ, செல்ஃபி எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோன்னு நல்லா ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஐயோ சாரி. ஏ வாலு வால் வாலு வாலு.
தூங்கேண்டா, உன் கூட இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ நல்லா தூங்குறாங்க. உனக்கு என்ன? அவங்களெல்லாம் பிளாங்கெட்டை வச்சு அவ்வளோ அழகாக பார்த்துட்ருக்கேன். என்ன லைஃப் பார்த்தீங்களா? காசு கொடுத்து ஒரு பார்க்குக்கு போய் ஒரு பறவையை என்னால் கேட்ச் பண்ணி இது பண்ண முடியல. இங்கே வந்து அதில் செம்ம டிசப்பாயின்மெண்ட்டு, வரவே மாட்டேங்குது வரவே மாட்டேங்குது என்கிட்ட மட்டும் அப்படின்னு செம்ம டிசப்பாயின்மெண்ட் எனக்கு. ஃபுட் ஃபீட் பண்ணுறேன், எல்லார் கையிலையும் வருது, என் கையில் வரலன்ட்டு செம்ம disappointment. But now I can realise disappointment ஏன் அன்னைக்கு நடந்ததுன்ட்டு. If not so I could not experience this kind of fun and happiness. அதனால தான் அந்த டிசப்பாயின்மெண்ட் நடந்திருக்கு. லைஃப் லாஜிக் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்படி தான் பறந்து பறந்து எங்கேயாச்சும் போய்க்கிறோம். கப்போர்டு லேஃப்ட்டுன்ட்டு எல்லா இடத்துலையும் போய் உக்காந்துக்கிறாரு. இப்போ அடுத்த ஒரு எழுந்திரிச்சிட்டாரு. நீ எந்த வழியோ அந்த வழியை நானுன்ட்டு போது போகும். இது குருவி தானே, ஏன் டக்கு மாதிரி போகுது, குவாக் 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 குவாக்குன்ட்டு ஜம்ப் பண்ணுறத பாருங்க. க்யூட்டு, நைஸ். ஏ பெட் எண்ட் ஆகுது, கீழே விழுந்துடாத. ஓ, அவங்க சவுண்ட் போடுறாங்கல்ல அங்கேருந்து, ஸோ that அவங்க மூவ் ஆகிறாங்க, சவுண்ட் எங்கேருந்து வருது அப்படின்றதுக்காக. I have to go and catch him or else he'll fall. Okay okay okay, கொடுத்துட்றேன். உன் பிரதரை உன்கிட்டயே கொடுத்துட்றேன், பிரதரோ சிஸ்டரோ. ஏம்மா எங்கடா போகிறீங்க? ஹாப்பி. அங்கே வந்து நான் கம்ஃபர்டபுளாக பெட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தானா, இங்கே வந்து என் ஸ்ட்ரெயிட்னருக்குள்ளே உட்காந்துட்டு பண்ணுற அட்டகாசத்தை பாருங்க. ஐயோ, இங்கே பாருங்க. ஏண்டா உங்களுக்கு நான் பெட்டை ரெடி பண்ணி கொடுத்தானா எங்கே வந்து எப்படா சொருவிட்டு இருக்கீங்க சாண்ட்விச் மாதிரி.
இங்கே மட்டும்தான் போட்ட இடத்துல அப்படியே இருக்காங்க. மீதி ரெண்டு பேரை பாருங்க.
ஒன்று குடி போதையில் தள்ளாடுற மாதிரி தள்ளாடி போயிட்டுருக்கா, ஒன்று அங்கே உட்காந்துட்ருக்கு. மொத்த வீடையும் அவங்க இப்போ ஆக்கியபை பண்ணிட்டாங்க, இஷ்டத்துக்கு போகிறாங்க வராங்க. நீங்கள் அப்படியே நோட் பண்ணுங்களேன், எப்படி கடல் பண்ணிட்டு இருந்தா அவன் நல்லா தூங்குறானா, கையெடுத்துட்டா முழிச்சிடறான் பாருங்க. சி சொல்லலை.
கையெடுத்துட்டா தூங்க மாட்டேன்றாரு. ரொம்ப சொல்லந்தான். டேய் இருடா, உன் தம்பி அண்ணனை நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன். அவன் வேற கிச்சனுக்கு போனான். கிச்சனுக்கு போனவன் கிச்சனில் போய் கக்கா போயிட்டான். இவங்க ரெண்டு பேரும் கையிலேயே இருந்து இப்படி கடல் பண்ணிட்டு இருந்தா தூங்குறாங்க. கீழே இறக்கி விட்டானா முடியல, பறந்துட்டே இருக்கானுங்க, ஓடுறானுங்க, குதிக்கிறானுங்க. பட் இப்படி கையில் வச்சுட்டு இருந்தானா அந்த ஹீட் இருக்கும்ல, பாடி ஹீட்டு, அதுக்கு தூங்கிடுறானுங்க அவனுங்க. அப்படியே வீட்டில் நான் வளர்க்குற பேர்ட்ஸ் கூட என்கிட்ட இந்த அளவுக்கு சொகுசாக இருக்காது, இந்த அளவுக்கு சொகுசாகவும் அனுபவிக்காது. இதுங்க ரெண்டும் பாருங்களேன், நெஸ்ட்லேருந்து கீழே விழுந்ததுனால தூக்கி வச்சுட்டு அப்பா என்ன சொகுசு. கீழே விட்டால் முழிச்சிடறானுங்க. அதே மாதிரி இப்படி நான் தடவாமல் இப்படி விரல எடுத்துட்டானா உடனே முழிச்சிடுறானுங்க. வீட்டில் வளர்க்குற பேர்ட்ஸ் கூட இந்த அளவுக்கு சொகுசு காணலடா. டேய் ரொம்ப பண்ணுறீங்களா? முடிச்சிட்டானா அவனுக்கு அந்த விரல் வச்சு இது பண்ணிகிட்டே இருக்கணும். அவர் பாருங்க காணோம் எங்க அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுக்குறான் பாருங்க. டேய் விரல் வலிக்குதுடா, கீழே விட்டாலும் முழிச்சிடுறானுங்க, பாவமா இருக்கு. டென்சோக்கு ஆக்சுவலி அவங்க இருக்கிறது பிடிக்கல, கோவப்படுறான், டிசப்பாயின்மெண்ட்ல போறான். எஞ்சு வா வாடா எஞ்சுமா டென்சு வா, இவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க வா. நான் வளர்க்கல, கொஞ்ச நேரத்தில் நான் விட்டுருவேன். நீ மட்டும்தான் பெட்டு எனக்கு, சரியா? இவங்கள விட்டுடுறேன், ஓகே? காம்ப்ரமைஸ். டென்சு உச்சக்கட்டில் காண்டில் இருக்கான். வீட்டிலே இல்லை சார், இவ்வளோ நேரம் வெளியே போயிட்டாரு. என்ன விட்டா இன்னொன்று கொஞ்சம்ன்ட்டு. ஓய் என்ன தூங்க தானே சொன்னேன் கையில் வச்சுட்டு. ஐயோ தங்கப்புல கோவத்தில் உட்காந்துருக்கே. டெஞ்சு வா, நீ வரியா? பெட்டில் 3 Guest கூட 4வது Guest உட்காந்துக்கிறியா? டெஞ்சு கையை விட்டு இறங்க மாட்டேன்றாங்க, இப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. இப்படியே வச்சு தடவி தடவி எனக்கே தூக்கம் வந்துடும் போல.
டேய், நெஸ்ட்டில் விட்ட அப்புறம் திருப்பி என்ன தேட வருவீங்களா மாட்டீங்களாடா? ரொம்ப நேரமாக கையிலே வச்சு உங்களை தூங்க வச்சிட்ருக்கேன். Twin brothers, twin sisters.
ஒரு வழியாக அவங்கள நெஸ்ட்டில் விட்டாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 1 ஹவருக்கு மேலே என் கூட இருந்திருப்பாங்க. இதெல்லாம் ஒரு வீடியோவா, இதெல்லாம் ஒரு கான்டென்ட்டா அப்படின்ட்டு பார்க்குறவங்களுக்கு தோணும். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை தான். பட் சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து என்ஜாய் பண்ணி ரசிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா லைஃப்பில் வந்து போரிங்காகவே இருந்தாலும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வந்து ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். எனக்குமே வந்து இவங்க வர்ற வரைக்கும் வந்து ஒரு மைண்ட் ஆஃபில் இருந்தேன். பட் இவங்க வந்ததுக்கப்புறம் ஒரு டிராஸ்டிக் மைண்ட் சேஞ்ச் ஓவர் ஆகிடுச்சு. லைஃபே அப்படி தானே, என்னடா இது வாழ்க்கை அப்படின்ட்டு செட்பேக் பண்ணும்போது நமக்கே தெரியாத ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை புஷ் பண்ணி லைஃப்பை மூவ் ஆன் பண்ண வைக்கும். அது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட அந்த சேஞ்ச் ஓவர் கொண்டு வரும். ஸோ அப்படி சேஞ்ச் கொடுக்குற விஷயத்தை மட்டும் ஹோல்ட் பண்ணி மூவ் ஆன் பண்ணிங்கன்னா லைஃப்பில் வந்து செட்பேக்கே இருக்காது. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காம என் channel like, share and subscribe. Bye.